வணக்கம் மக்களே.
வணக்கம்.
நான் மீன்லாம் ரெடி பண்ணிட்டேன், க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இங்கே ஒரு 2 மீன் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு நேற்றுக்கு இன்றைக்கும்.
ம். ம்.
இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். இது குழம்பு வைக்க போகிறேன், இதெல்லாம் வறுக்க போகிறேன்.
சூப்பர்.
சரியா? வறுத்து பார்க்கலாம் எப்படி டேஸ்ட்டெல்லாம் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல மீன், சூப்பராக குழம்பு வச்சிடலாம்.
ம்.
இப்போது
அது என்ன மீன்? காரா பொடியா?
இது வந்து அது எல்லாம் கலந்தது தான்ப்பா. இது வந்து மொசப்பாறை, இது வந்து தேங்காய் பாறை, இது வந்து காரப்பொடி, இது ரெண்டும் என்ன.
ஓ, Okay okay.
அதே மாதிரி நாக்கு மீன், கலப்படமான மீனுங்கள் இன்னைக்கு மீன்கள். சங்கரா மீன் ஒன்று வச்சுருக்கேன் சேர்த்து, ஊடா மீன், எல்லாமே
சரி, ஓகே. எப்பா எத்தனை பேர் சொல்கிறாங்க பாருப்பா.
எல்லாமே இதில் இருக்குது இல்லையா?
ஆ.
இது செஞ்சிடலாம். இது மீன் வறுத்தலாம். இதில் வெறும் 2-3 மீன் தான், 3 மீன் ஆனால் கூட. இது ஒரு தேங்காய் பாறை, இது சங்கரா, இது காணாங்கழுத்தர் சொல்லுவாங்கல்ல அது.
ஆமாம்.
இதெல்லாம் குழம்பு வச்சு வறுத்து கீரை பொரியல் பண்ணி இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம்.
ஓகே.
போய் எப்படி செய்யலாம், குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எல்லாரும் வீடியோ கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. மீன் குழம்பு வைக்கிறது கூட நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த புதுசாக கல்யாணம் ஆனவங்க தான் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
அது என்ன கல்யாணம் ஆனவங்க?
புதுசாக கல்யாணம் பண்ணி இப்போ சமைக்க போகிறாங்கல்ல மாமியார் வீட்டோட சேர்ந்து, சரி நம்மளும் வீடியோவை பார்த்து கற்றுக்கிறலாம்னு நினைப்பாங்கல்ல, சரி இதை செய்யுங்க அம்மா அப்படின்னு கேட்குறாங்க எல்லாரும்.
ஆ.
சரி நம்ம செஞ்சுருவோம். இந்த குழம்ப வச்சு காட்டிடுவோம் இன்னைக்கு.
ஓகே.
அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சு காஞ்சிச்சு. நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மீன் குழம்புக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறலாம். வெந்தயம் போட்டுக்கலாம், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வெந்தயம், வெங்காயமும் போட்டுறேன். அப்படியே வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சு அதையும் போட்டுக்கலாம். அம்மா வந்து கடுகுலாம் போட மாட்டேன் மீன் குழம்புக்கு. மீன் குழம்புனா வெறும் வெந்தயம் தான், அது நல்ல வாசனை கொடுக்கும். வெந்தயம் போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போடணும். ஆனால் கருவேப்பிலை கைக்கிறாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சம் வெங்காயம் போடையில அதுக்கப்புறமா போட்டுக்கலாம்னு வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுடலாம், அப்படியே வாசமாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக போட்டோம்னா நல்லா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தோட இதை ஒரு 10-15 பல்லு பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ஒரு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டு இப்போ கொஞ்சம் வதக்கிடுவோம். ஒரு 2 தக்காளியை வந்து அரைச்சி ஊற்றிக்கிடலாம். இது வெந்துக்கிட்டே இருக்கட்டும், நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதில் இருக்க 2 தக்காளி நான் போய் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும் வேகிறதுக்கு. தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வரும் இல்லையா, அதனால் நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுடுறேன். அப்புறம் பார்த்துட்டு போடலாம். குழம்புக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு போடலாம். நல்லா வேகட்டும். இப்போ நம்ம அரைச்ச இந்த தக்காளியும் ஊற்றிடலாம் சேர்த்து. கொஞ்சம் அரைச்சி ஊற்றுனா குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். இதுவே திக்காயிரும். நம்ம வந்து மிளகாத்தூளில் பருப்பு, அரிசி, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, உளுந்தம் பருப்புன்னு போட்டு அதை திக்காக்கி பருப்பு வாசனை தான் வரும். அப்புறம் குழம்பு, மீன் குழம்புலாம் வைக்கும்போது, கார குழம்பு வைக்கும்போது அந்த பருப்பு ஸ்மெல் வரும் இல்லையா? பருப்பு ஸ்மெலுக்கு பருப்பா சாம்பார் வச்சாதான் அந்த ஸ்மெல்லை சாப்பிட முடியும். அதனால தான் அதெல்லாம் போட மாட்டேன் நான்.
நம்ம குழம்பு மிளகாத்தூள் வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்க.
ஆமாம், இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கிறலாம். இப்போ நேற்று அரைச்சோம், நம்ம வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள் தான் இது, குழம்பு மிளகாத்தூள். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், கொஞ்சம் கலருக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த தக்காளி வெங்காயத்தோட எல்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வேகட்டும். சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். இந்த எண்ணெயில் வெந்துச்சுன்னா இந்த மிளகாத்தூளெல்லாம் வந்து குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெயில் வேகணும். சும்மா அப்படியே போட்டு கிண்டிட்டு புளியை கரைச்சி ஊற்றினோம்னாக்கும் வேகாது, இது டேஸ்ட் வராது. அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்த பிறகு நம்ம புளி கரைச்சி ஊற்றலாம். மீனை கீறிக்கிடலாம் வறுக்கிறதுக்கு.
இந்த மீன் அப்படியே அழகாக இருக்குல்ல, கீரை போது சூப்பராக இருக்கு.
ரெண்டு பக்கமும் கீறிடலாம்.
டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் காணாங்கத்தை. ஒரு நாள் நாங்கள் என்ன செஞ்சோம், வாங்கி வச்சுருந்தோமா, சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு மீன் எடுத்து மசாலா போட்டு வறுத்து கொடுத்தாங்க. கொஞ்சோண்டு சாம்பார் இருந்ததுக்கு இந்த சாம்பாரை ஊற்றிக்கிட்டு அந்த ரெண்டு மீனை வச்சுக்கிட்டு சாப்பிட்டு சூப்பராக இருந்தது,
சரி, சோஃபிக்கு ஒன்றும் இல்லையேன்னு வறுத்து கொடுத்தேன் நான்.
செம்ம டேஸ்ட்டு.
இன்னும் 4 இருக்கான்னு கேட்குது. நான் வறுத்ததே 2 மீன், இன்னும் இருக்கா? ஆமாம்,
சாலி கூட நல்லா சாப்பிட்டான், ஆசையாக சாப்பிட்டான்.
இந்த மீன் இல்லை.
ஆமாம்,
ஆனால் எனக்கு தான் செட் ஆகாது இந்த மீன்.
இது கொஞ்சம் வாய்வு இல்லை.
கேஸ் ட்ரபிள் இருக்குது, குத்தும் அப்படியே உடம்பெல்லாம் எனக்கு குத்திரும். அம்மா சாப்பிட மாட்டேன் இந்த மீன்.
ம்.
அப்படியே இந்த பச்சை மிளகாவை இப்போ போட்டுடலாம். ஏன்னா வந்து உடையாமல் இருக்கும். இப்போ போட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயில் வேக விட்டோம்னா மிளகா சீக்கிரம் உடஞ்சிடாது. அப்போ தான் கொஞ்சம் சாரம் எடுத்து சாப்பிடலாம். மிளகா பிடிச்சவங்க எடுத்து தனியாக மிளகா சாப்பிடலாம். மீன் குழம்புல மிளகா சூப்பராக இருக்கும், பச்சை மிளகா. மீனுக்கு மசாலா போட்டுக்கிறலாம். இது வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி இடித்து போட்டால் இன்னும் அது உள்ள சாரம் நல்லா உள்ளே ஒட்டிக்கிறோம். அதனால் இடிச்சிட்டேன். மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். மீன் வறுக்கிற மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறலாம். அது நான் கடையில் வாங்கி தான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பிசைஞ்சிடலாம்.
கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கிறேன் அதோட சேர்த்து மீன் மசாலாவுக்கு செம்மையாக இருக்கும். லெமன் இல்லைன்னா புளி தண்ணி ஊற்றினோம்னா ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா அப்படியே புளி கரைச்சதை ஊற்றிடுறேன். கையிலேயே வடிகட்டிடுவோம்.
எவ்வளோ புளி கரைச்சிங்கம்மா?
ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு பெருசாக, கொஞ்சம் நல்லா பெருசாக. ஏன்னா வந்து மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளி கூட ஊற்றினா நல்லாயிருக்கும். போட்டிருக்க அளவுங்களுக்கு ஏற்ற மாதிரி பெரிய லெமன் சைஸ், இதோ கை இப்படி இருக்கா, இது சைஸுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிடலாம். சரியா? குழம்ப புளி ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கிடலாம். உப்பு போட்டுக்கிறேன் இன்னும் கொஞ்சம். முதல்ல ஒரு ஸ்பூன் போட்டோன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா புளி ஊற்றினோன்னா குறைஞ்சிரும் உப்பு. அப்புறம் நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு போட்டுடணும் உப்பை. அப்படியே மூடி வச்சு கொதிக்க விட்டுறலாம்.
மீனுக்கு மசாலா போட்டுக்கலாம்.
மசாலா போட்டுடலாமா? இப்போ திருப்பி இந்த கேப்பெல்லாம் உள்ளே போ, இஞ்சிலாம் நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் உள்ளே நல்லா போட்டு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு.
ஓகே.
நம்ம இப்போ மீன் போட்டுடலாம். ஒரு ஒரு மீனாக போட்டுடலாம்.
இல்லைம்மா, நிறைய மீனாக போடுங்கம்மா. ஒரு ஒரு மீனாக போட்டால் நம்ம என்னைக்கு போட்டு முடிக்கிறது?
நிறையா மீனாக போட்டால் அள்ளி போடணுமா?
அப்படியே அள்ளி போடுங்க.
அள்ளினா ரெண்டு தான் வருது என் கையில். அள்ளிட்டேன்.
அள்ளிட்டேன்.
போட்டுட்டேன். முடிஞ்சிச்சா
சூப்பர், செம்மையா இருக்கா? மீன் குழம்பு ரெடி ஆக போகுது.
மீன்?
இங்கே மீனுக்கு மசாலா போட்டாச்சு. அம்மா வந்து அதுக்கு மேலே கொஞ்சம் கஸ்தூரி மேத்திலாம் போட்டிருக்காங்க. டேஸ்ட் கிடைக்குமாமா? இல்லை
ஆமாம், மீன் போட்டாச்சு இல்லையா? மீன் வந்து நம்ம நல்லா ஓப்பனில் தான் வேக விடணும், மூடக்கூடாது மீன் போட்டு. ஏன்னா ஒரு 5 நிமிஷம் வேக விட்டோம்னா ரொம்ப வெந்துடும். ஒரு 3 நிமிஷத்தில் இப்போ வெந்துடும் அந்த மீன். மீன்லாம் சீக்கிரமாக வெந்துடும். சட்டி நிறைய மீன் தான் இருக்கு, காணோம்.
குழம்பு காணம்பா.
மீன் தான் நிற்கிதுப்பா.
பரவாயில்ல, மீனா சாப்பிடலாம்.
சூப்பர். சாப்பிடலாம். சோறை வடிச்சு விட்டுறலாம்.
ஓகே,
வெந்துருச்சு நல்லா அழகா. மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. நான் அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. முடிஞ்சிருச்சு மீன் குழம்பு ஓவர். மீன் குழம்பு ஓவர் ஓவர் ஓவர்.
மீன் அள்ளி காட்டுங்க பார்ப்போம்.
மீன் வேணுமா? வெறும் வெறும் மீன் தான் இருக்கு குழம்புல, வேற எதுவும் இல்லை.
வேணும் தான்.
சூப்பராக இருக்குல்ல? வெறும் மீன்.
வெந்துருச்சு, அவ்வளோதான்.
மீன்லாம் அப்புறம் உடஞ்சிரும். ரொம்ப நேரம் வேக விட்டோம்னா உடஞ்சி கூழாயிரும்.
கூழாயிடும்.
ஆமாம், அப்புறம் கூழாக எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். அதனால் மூடி வச்சிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நம்ம மீனை போட்டுருவோம்.
டமால் அட்டமால் வச்சாச்சு. எல்லாத்தையும் வச்சிருவோம். இடம் கிடைக்கிற இடத்துலலாம் ஓடும், அப்படியே பின்னாடியே ஓடும். இந்த தோசை மட்டும்.
அந்த பக்கம் எண்ணெய் ஊற்றியாச்சு.
கீரை பொரியல் பண்ண
கீரை பொரியல் பண்ணுறதுக்கு இதோ இருக்கு கீரை. என்ன கீரை இது?
சிறுகீரை. சிறுகீரை இது நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். மீன் எடுத்து வச்சிடுறேன்.
ஓகே,
கருவேப்பிலையெல்லாம்
கருகிருச்சா?
ஒரு மாதிரி அப்படிதான் ஆகும் வறுத்தா, வாசம் அதில் போய் சேர்ந்துருக்கும்ல.
ஆமாம் ஆமாம்,
வேறு கருவேப்பிலை தான் முன்னாடி நிற்கிது.
சூப்பர். அவ்வளோதான், கீரையை போட்டுடலாம். காஞ்ச மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அவ்வளோதான், கீரையை போட்டுறணும்.
வதக்கிட்டேன், அவ்வளோதான். கீரை போட்டு தேங்காய் வேணா தேங்காய் துருவி போட்டுக்கிறலாம். தேங்காய் வேணான்றவங்க போட்டுக்கிற வேணாம். இல்லை கடலை வேர்க்கடலை வறுத்து மிளகா அதோட காஞ்ச மிளகாவும் வேர்க்கடலையும் வறுத்துட்டு அரைச்சி இதில் போட்டுடலாம். சூப்பராக இருக்கும் கீரைக்கு. அதுலேயும் முருங்கைக்கீரைக்கு போட்டால் தான் அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரையெல்லாம் இப்படி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
தேங்காய் வேணா போட்டுக்கலாம் இந்த கீரைக்கு. எனக்கு அம்மாவுக்கு கீரையில் தேங்காய் போட்டால் அவ்வளோ பிடிக்காது வீட்டில், அதனால் இப்படியே.
எங்கே யாருக்குமே பிடிக்காது.
சரி, யாரோ சொன்னாங்களே என்னது இது வந்து கீரை பொரியல் இல்லை, இது கீரை அவியல். பரவாயில்ல, கீரை
கீரை வதக்கலோ என்னமோ சொன்னாங்க. சரி, ஏதோ ஒன்று.
ஏதோ ஒன்று.
ஆனால் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு தான் சாப்பிடுவோம்.
ஆக மொத்தம் அது கீரை சாப்பிடணும் நமக்கு உடம்பு.
ம்
ஆனால் வேக வச்சு சாப்பிட்றது எவ்வளோ நல்லது தெரியுமா? கீரையை அவியல் பண்ணி சாப்பிட்றது தான் நல்லது, எண்ணெயெல்லாம் சேர்க்காம.
ம் ம்.
அப்படி நான் இதில் கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றுவேன். கீரைக்கெல்லாம் வந்து கம்மியாக தான் எண்ணெய் ஊற்றுவேன்.
கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்றலாம். எல்லாம் ரெடி.
இதான் innaiku namma veetu samayal. இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. நாளைக்கு சமையல் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
பாய்.